اے نام محمد علیہ والا علی محمد المبارک صلی اللہ علیہ اللہمغفر لنا ولوالنا اللہمغفر لنا ولوالنا اللہمغفر لنا ولوالنا اللہمغفر لنا ولوالنا وساعدنا في امرنا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين எங்களின் பாவங்களை மன்னி தருவாயாக எங்களின் பாவங்களையும் மன்னி தருவாயாக உன்னுடைய அறியார்கள் ஒன்று கூட்டியிருக்கிறோம் அல்ல இந்த சந்தர்ப்பத்திலேயும் மன்னிப்பு கேட்கிறோம் அல்ல உன்னுடைய சாமியான அறியார்களாக எங்களை ஆட்சியிருக்கவாயா நாங்கள் வரம்பு மீறி நடந்த எல்லா விஷயத்திற்கும் மன்னிப்பு கேட்கிறோம் அல்ல

எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய உன்னுடைய அடையாளர்கள் உன்னை ஈமான் சொல்லாதவர்கள் நாங்கள் பலவீனமானவர்கள் நாங்கள் வாழ்கிற நாட்டிலே சில மாநிலங்களிலே முஸ்லிம்கள் என்பதற்காகவே அவர்கள் சொல்லப்படுகிறார்கள் அவர்கள் இல்லங்கள் இடிக்கப்படுகின்றன அல்லா

உன்னால் கடமையாக்கப்பட்ட குர்பானியை இப்போது நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம் பெயரை சொல்லி ஆடுகளையும் மாடுகளையும் அடிக்கிறோம் உனக்கு முற்றிலும் எங்களை வைப்பாயா உன்னுடைய உள்ளத்தில் என்ன தேவை இருக்கின்றன என்று நீ அறிந்து ताया अल्लाह அந்த தேவைகளை எல்லாம் அவரோட நீ நிறைவேற்றி தரवाया है அவரோட கனைகளை நிறைவேற்றி தரवाया है அவரோட சந்தோஷத்தை தரवाया है और वो इंसानங்களை அரேத்தி தரवाया है அவரோட நோயிரும் நிவாரணம் தரवाया நன்னேரத்திலே நாங்கள் உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம் அல்ல எங்களுக்கு எல்லா விதமான நலன்களையும் தருவாயாக தீனை பற்றை தருவாயாக நதியின் நீர் அன்பை தருவாயாக நதியின் வழியில் எங்களை நடத்தாட்டுவாயாக யாரெல்லாம் எங்களுடைய வாலிபர்களை யாரெல்லாம் சீர்திருத்தம் செய்வாயாக உன்னுடைய நதியின் மீது அன்பு கொண்டு எது சொன்ன எது நதி வரை என்று தேடி தேடி பிடித்து

ார்கள்ிகளால் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய மோடிதாரை கொண்டு உன்னுடைய திருதத்தை கொண்டு அவர்களுக்கு முழு வெற்றியை தந்தருவாயாக அவர்களுக்கு வெற்றியை தருவாயாக நல்ல புதைய போய் தருவாயாக அவர்களை நாசமாக்கியவர்களை நீ நாசமா ஆக்கிடுவாயாக யால்லா அவர்களுக்கு முழு பாதுகாப்பு இப்படியா அவரது எங்கெல்லாம் உன்னை பண்ணுற ஒரே காரணத்திற்காக நசிக்கப்படுகிறார்களோ அடிக்கப்படுகிறார்களோ உதைக்கப்படுகிறார்களோ கொல்லப்படுகிறார்களோ யாரா அவர்களை யாரெல்லாம் பாதுகாத்து அவர்களை யார் அழிக்க முழுப்படுகிறார்களோ அவர்களை நீ அழித்து விடுவாயா என்று தமிழ் செய்தார்

well i